கொண்டு வந்துட்டு ஜூஸ் அடிக்கணும் ஜூஸ் அடித்தாச்சுன்னா இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக நிறையும் இந்த பாத்திரம் ஃபுல்லாக நிறைஞ்சதுக்கப்புறம் இதில் விடணும் இதில் விட்டதுக்கப்புறம் நல்லா தீ கொடுக்கும் தீ கொடுக்கணும் தீ கொடுத்ததுக்கப்புறம் இந்த வேஸ்ட் எல்லாம் மேலேங்க வேஸ்ட்டு மேலே வரும்போது அந்த கோர் அப்படி இல்லை அந்த கோர் மாதிரி எல்லாம் இந்த வேஸ்ட்டு எல்லாமே எடுத்து போய் அதுக்கு கீழே ஊற்றிடுவேன் வரும் மே மேலேறி வேஸ்டெல்லாம் ஏ வேஸ்டெல்லாம் மேலே ஏறி வரும்போது அந்த வேஸ்டெல்லாம் எடுத்துருக்கு இந்த மாதிரி ஒரு இது செய்யணும் அது செஞ்சதுக்கப்புறம் நல்லா க்ளீனாக நிதாகிடும் ஜூஸ் ஆகிரும் ஜூஸ் நல்லா க்ளீனாக பிறகு ஒரு மூணு கொதி நல்ல உணவு கொதிக்கணும் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு பா ஒரு மூணு மணிக்கு கொதித்ததுக்கப்புறம் ஒரு பாயசம் மாதிரி வரும் பாயசம் மாதிரி வரும்போது இலக்கம் நம்ம கிட்ட தொடங்கணும் சரியா நம்ம கிண்ட தொடங்குனதுக்கப்புறம் கிண்டை தொடங்கினோம்னா ஒரு கொஞ்சம் நாட்டில் ஒரு கிண்டிடுவோம் கிண்டிருந்ததுக்கப்புறம் அதை நம்ம டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் பச்சை தண்ணி எடுத்து வைக்கணும் பச்சை தண்ணி எடுத்து வச்சாச்சுன்னா அப்படி கிண்டிகிட்டே இருக்கும்போது பயசு மாதிரி ஒரு மெதாக அதை கையில் கொண்டு கை கையிலேருந்து அப்படியே எடுத்து பச்சை தண்ணியில் போடுவோம் பச்சை தண்ணியில் போட்டதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே பாகத்தை பார்ப்போம் அதுக்குள்ளே பாகம் கரெக்டாக இல்லையான்னு பார்த்துட்டு கொஞ்சம் பாகம் மோசமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வீடு தீ கொடுக்கும் கொடுத்ததுக்கப்புறம் பாகம் க்ளீனாக கரெக்டாக வரும் கரெக்டாக வர்றதுக்கப்புறம் அந்த ஒரு பைப்புமே தெரியுது இல்லை அது தொடர்ந்து வைக்கணும்னா அந்த பக்கம் இந்த மாதிரி நம்ம குழம்ப வரும்போது இதை நம்ம சுக்கு ஏலக்காய் மற்ற கிராம்புன்னு ஒரு சாதனம் இருக்குல்ல அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணமுன்னா நல்ல டேஸ்ட்டாக வரும் அது மசாலா சர்க்கரைன்னு சொல்லக்கூடியது சும்மா சாதாரணமாக நம்மளை மாதிரி எடுத்து வைக்கக்கூடியது வந்துட்டு சாதா சர்க்கரை அவ்வளோதான் இது இன்னும் நமக்குள்ள அவசியம் மாதிரி எல்லாம் அது இது ஒரு நல்ல பொருளை பார்த்து இது போட்டு எடுத்தோம்னா நமக்கு நல்ல விலை கிடைக்கும் நல்ல பொருள் போட்டு நம்ம செஞ்சோம்ன்னா நமக்கு நல்ல விலை கிடைக்கும் மோசமான இதாக இருந்துச்சுன்னா நம்ம எதுவும் பேச இல்லை தனது சொல்ல முடியும் ஆனால் இங்கே வந்துட்டு நல்ல சரம் கத்தர் இது கிலோ எணும் குவாலிட்டி பவுடர் ஐட்டம் உண்டு சர்க்கரை நூற்றி இருபது ரூபாய் கூடி சர்க்கரை மசாலா சர்க்கரை உண்டு அதில் ஜீரகம் குருமளகுப்பிளி அது மாதிரி நம்மள இலையப்போ கொள் கத்தாடை அது போல உண்டாக்கும் சாக்லேட் மிக்ச் சர்க்கரை உண்டு குட்டிகளுக்கு பாலு கொடுக்கணும் ஃப்ரூட் சால பட அது போல உட்காந்து குப்பிள்ள சர்க்கரை பானி சர்க்கரைட்டுள்ளது கொண்டு நம்ம அவள் குழிக்கும் ஆடி மிக்ஸ் செய்யும் ദിവസം വരെ എളുപ്പമായിട്ടും ഇത് ഒരു കൊള്ളത്തിനും കൂടുതൽ വരെ കേട് കൂടാതിരിക്കും കെമിക്കൽ ഒടാണോ എല്ലോ ഒഴിക്കാണോ പാടില്ല ഇത് കെമിക്കൽ ഒന്നും ചേർക്കത്തില്ല നാച്ചുറലായിട്ട് കരിമ്പ് ജ്യൂസ് എടുത്ത് തിളപ്പിച്ച് വറ്റിച്ച് പാകാവുന്ന മുന്നേ എടുക്കുന്നത് പാകം തെറ്റിയാൽ കട്ടിയാകും പാകം ആകുന്ന മുന്നേ എടുക്കണം അങ്ങനെ അങ്ങനെയൊക്കെ കട്ടിയാകും ഉപയോഗിക്കാം ഉപയോഗിക്കാം ഫ്രിഡ്ജിനകത്ത് വെച്ച് ഇത് കേട് വന്നു വെച്ചാൽ ചെറുതായിട്ട് ഒരു പൊലീഷൻ വരും അങ്ങനെ കേട് വന്നു അതുവരെ നമ്മൾ തേൻ പോലെ തന്നെ ഉപയോഗിക്കാൻ പറ്റും വെള്ളം ഒന്നും മിക്സ് ആവാൻ പാടില്ല വെള്ളം നമ്മൾ കൈ തൊടാനും പാടില്ല ഇതെല്ലാം എത്ര ദിവസം വരെ കേടാവാതെ ഇതെല്ലാം മൂന്ന് മാസം വരെ കൂടാതെ പൊടി സെക്രട്ടറി അതിനേക്കാളും കൂടുതൽ വെക്കാൻ പറ്റും ഇത് നമുക്ക് കേടു കൂടാതെ എത്ര ദിവസം വരെ രണ്ട് മാസം വരെ പറ്റുള്ളൂ പൂപ്പലുണ്ടാവുന്ന പൂപ്പലുണ്ടെങ്കിൽ തണുപ്പടിച്ചാൽ പൂപ്പുകൾ ഉണ്ടാവും നമ്മൾ ഫ്രിഡ്ജിൽ വയ്ക്കണമെന്ന് നിർബന്ധമുണ്ടോ

ഒരു ലൈറ്റ് ബ്രൌൺ കളറായിട്ട് വരും ശർക്കര ഇല്ലെങ്കിൽ പച്ച കളറായിട്ട് വരും ചിലത് കറുത്തിട്ട് വരും ചിലത് നേച്ചുറൽ ആയിട്ട് തന്നെ ഒരു യെല്ലോ കളറും കൂടി വരും ഇങ്ങനെ വരുന്നത് നല്ല നോർമൽ ശർക്കരയാണ് അതല്ലാത്ത നല്ല മഞ്ഞ കളറിൽ വരുന്നത് മായം ചേർക്കാത്ത മഞ്ഞ കളറിൽ ശർക്കര കിട്ടത്തില്ല നമ്മൾ ടേസ്റ്റ് നോക്കുമ്പോൾ തന്നെ അറിയാൻ പറ്റും ഈ നമ്മുടെ മറയൂ ശർക്കരയിൽ വെറും മധുരം മാത്രമേ കാണാനുള്ളൂ ഉപ്പുരസമോ വേറെ എന്തോ ഒരു ടേസ്റ്റും കാണത്തില്ല നമ്മുടെ ശർക്കരയിൽ അതായത് കെമിക്കൽ ആഡ് ഉപ്പ് രസം ഉപ്പ് രസം ഉണ്ടാവും അത് നമ്മൾ ചോദിച്ചോ രൂപ തന്നെ അറിയാമല്ലോ സാധാരണ ഉരുണ്ട വെള്ളം இது நாட்டு சக்கரை இது சுக்கு ஏலக்காய் ஆட் பண்ணது இது ஸ்பைசஸ் மசாலா ஆட் பண்ணது இது கொக்கோ பவுடர் ஆட் பண்ணது சாக்லேட் சக்கரை இது சர்க்கரை பாகு பாகு இப்போ அஞ்சு வெரைட்டி இருக்குது